ஒரு கேள்வி. உங்கள் வீட்டில் ரூம் ஹீட்டர் ஒன்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஹீட்டர் ஒரு போதும் அணையாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் ஓடிக்கொண்டே இருக்கும். குளிர்ந்த காற்று உள்ளே நுழைகிறது. ஹீட்டர் அதை சூடாக்குகிறது. சூடான காற்று வெளியே போகிறது. இப்போது யோசியுங்கள். காற்றை நீங்கள் இழக்கவில்லை. உள்ளே வந்தது வெளியே போகிறது. ஆனால் ஹீட்டருக்கு மின்சாரம் செலவாகிறது. காற்றை சூடாக்க ஹீட்டர் ஆற்றலை செலவு செய்கிறது. அந்த ஆற்றல் சூடான காற்றோடு சேர்ந்து வெளியே போய்விடுகிறது. காற்று வீணாகவில்லை, ஆற்றல் தான் வீணாகிறது. இதுதான் உங்கள் உடலிலும் நடக்கிறது. உங்கள் உடல் ஒரு ரூம் ஹீட்டர். முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் எப்போதும் ஆனாக இருக்கிறது. நீங்கள் மூச்சை இழுக்கிறீர்கள். இருபத்தைந்து டிகிரி குளிர்ந்த காற்று உள்ளே வருகிறது. உங்கள் உடல் என்ன செய்கிறது? அந்த குளிர்ந்த காற்றை சூடாக்குகிறது. முப்பத்தி ஏழு டிகிரிக்கு உயர்த்துகிறது. இப்போது ஒன்றை நினைவில் வையுங்கள். ஒரு பலூனை சூடு செய்தால் என்ன ஆகும்? பெரிதாகும். உள்ளே எதுவும் புதிதாக சேர்க்கவில்லை, அதே காற்றுதான். ஆனால் இடம் அதிகமாக எடுக்கிறது. இதுதான் சார்லஸ் விதி. அதனால்தான் எட்டு அலகு குளிர்ந்த காற்று உள்ளே வருகிறது. உடல் அதை சூடாக்குகிறது. பன்னிரண்டு அலகு சூடான காற்று வெளியே போகிறது. அதே காற்றுதான் விரிவு அடைந்து பெரிதாகிவிட்டது. இப்போது கேள்வி, என்ன வீணாகிறது? காற்று வீணாகவில்லை, வந்தது போகிறது. உடலின் வெப்ப ஆற்றல்தான் வீணாகிறது. இதை இன்னும் எளிமையாகச் சொல்கிறேன். ஒரு கெட்டிலில் தண்ணீரை கொதிக்க வையுங்கள். பிறகு அந்த தண்ணீரை தரையில் ஊற்றுங்கள். தண்ணீர் போகவில்லை, தரையில் இருக்கிறது. ஆனால் கொதிக்க வைக்க நீங்கள் செலவு செய்த எரிவாயு அது போய்விட்டது, திரும்ப வராது. ஒவ்வொரு மூச்சிலும் இதுதான் நடக்கிறது. ஒரு நாளில் இருபத்தோராயிரத்து அறுநூறு முறை மூச்சு விடுகிறோம். இருபத்தோராயிரத்து அறுநூறு முறை ஆற்றல் வெளியே போகிறது. இதுதான் சித்தர்கள் கணக்கிட்ட கசிவு. இப்போது தீர்வு. மூச்சை நிறுத்தி பிடிப்பது. இதை கும்பகம் என்கிறார்கள். மூச்சை நிறுத்தும்போது மூன்று விஷயங்கள் ஒரே நேரத்தில் நடக்கின்றன. ஒன்று, புதிய குளிர்ந்த காற்று உள்ளே வருவதில்லை. பக்கெட் நிரம்பிய பிறகு குழாயை மூடுவது போல சூடாக்க வேண்டிய காற்று இல்லை, ஆற்றல் செலவு நிற்கிறது. இரண்டு, உள்ளே ஏற்கனவே இருக்கும் காற்று முழுமையாக சூடாகிவிட்டது. முப்பத்தி ஏழு டிகிரியில் இருக்கிறது. இனி சூடாக்க செலவு இல்லை. அடுத்த ஐந்து பத்து மூச்சுகளுக்கு செலவாக வேண்டிய ஆற்றல் முழுவதும் மிச்சமாகிறது.
மூன்று. இதுதான் மிக முக்கியமானது. உங்கள் இரத்தத்தில் ஒரு டெலிவரி ட்ரக் ஓடுகிறது. ஹீமோகுளோபின் என்ற ட்ரக். இந்த ட்ரக் ஆக்சிஜனை ஏற்றிக்கொண்டு உடல் முழுவதும் பயணிக்கிறது. ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கிறது. நான்கு பொருட்களை ஏற்றிச் செல்கிறது. ஆனால் ஒரே ஒரு பொருளை மட்டும் இறக்குகிறது. மீதி மூன்றையும் திரும்ப கொண்டு வந்து விடுகிறது. சாதாரண நிலையில் ஹீமோகுளோபின் இருபத்தைந்து சதவிகிதம் ஆக்சிஜனை மட்டுமே திசுக்களுக்கு கொடுக்கிறது. மீதி எழுபத்தைந்து சதவிகிதம் அப்படியே திரும்ப வந்து விடுகிறது, பயன்படுத்தப்படவில்லை. இப்போது கும்பகம் செய்யும்போது என்ன நடக்கிறது? மூச்சை நிறுத்தும் போது இரத்தத்தில் C O two கூடுகிறது. அந்த C O two ஹீமோகுளோபினுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கிறது, இன்னும் ஆக்சிஜனை விடு என்று. இப்போது என்ன நடக்கிறது? இருபத்தைந்து சதவிகிதத்துக்கு பதிலாக நாற்பது முதல் ஐம்பது சதவிகிதம் ஆக்சிஜன் திசுக்களுக்கு கிடைக்கிறது. அதே காற்றிலிருந்து, அதே இரத்தத்தில் இருந்து இரட்டிப்பு ஆக்சிஜன் கிடைக்கிறது. இதற்கு பெயர் போர் விளைவு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு கிறிஸ்டியன் போர் கண்டு பிடித்தார். இதை இன்னும் எளிமையாகச் சொல்கிறேன். ஒரு டீ பேக்கை சூடான நீரில் ஐந்து நொடிகள் முக்கினால் என்ன ஆகும்? லேசான நிறம் வரும், சுவை குறைவாக இருக்கும். அதே டீ பேக்கை இரண்டு நிமிடம் முக்கி வைத்தால் என்ன ஆகும்? கருமையான நிறம் வரும், முழு சுவை. ஒரே டீ பேக், ஒரே நீர். ஆனால் அமிழ்த்தி வைக்கும் நேரம்தான் வித்தியாசம் ஆகும். கும்பகமும் இதுதான். சாதாரணமாக காற்று ஐந்து நொடிகள் உள்ளே இருக்கிறது, உடனே வெளியே போகிறது. கும்பகத்தில் அதே காற்று நீண்ட நேரம் உள்ளே இருக்கிறது. அதே காற்றில் இருந்து அதிக ஆக்சிஜன் பிரிந்து வருகிறது. இதே லாஜிக் விரதத்திலும் இருக்கிறது. சாப்பிடுவதை நிறுத்தும்போது உடல் என்ன செய்கிறது? பழைய செல்களை தின்ன ஆரம்பிக்கிறது. இதற்கு பெயர் ஆட்டோபாகி. இரண்டாயிரத்து பதினாறில் நோபல் பரிசு வென்ற கண்டுபிடிப்பு ஆகும். அதேபோல மூச்சை நிறுத்தும்போது உடல் என்ன செய்கிறது? ஏற்கனவே இருக்கும் காற்றிலிருந்து மறைந்து இருக்கும் ஆக்சிஜனை பிரித்து எடுக்கிறது. பஞ்சம் வந்தால்தான் உடல் மறைந்திருக்கும் வளங்களை பயன்படுத்துகிறது. இதுதான் ஒரே தத்துவம் ஆகும். இப்போது அடுத்த கேள்வி. ஆற்றல் மிச்சமாகிவிட்டது, ஆக்சிஜன் அதிகமாகிவிட்டது. ஆனால் இவை எங்கே போகும்? அதற்கு ஒரு கதவு திறக்க வேண்டும். உங்கள் அண்ணாக்குக்கு மேலே அடினாய்ட் என்ற ஒரு திசு இருக்கிறது. இது ஒரு இயற்கையான gate valve ஆகும். சாதாரண நிலையில் இது மூடியிருக்கிறது. கும்பகம் செய்யும்போது கீழிருந்து அழுத்தம் அதிகமாகிறது.
அந்த அழுத்த வேறுபாடு இந்த கதவை திறக்கிறது. இதனால்தான் சாதாரண தியானம் வேலை செய்யாது. கும்பகம் இல்லாமல் அழுத்தம் இல்லை. அழுத்தம் இல்லாமல் கதவு திறக்காது. கதவு திறக்காமல் மேலே வழியே இல்லை. இப்போது மிக முக்கியமான விஷயமாகும். கதவு திறந்த உடனேயே அமிர்தம் பாயாது. முதலில் ஒரு சுத்திகரிப்பு நடக்க வேண்டும். ஒரு பழைய குழாயை நினைத்துக் கொள்ளுங்கள். பல ஆண்டுகளாக அது அடைத்துக் கொண்டு இருக்கிறது. உள்ளே கெட்டியான அழுக்கு படிந்து இருக்கிறது. இப்போது நீங்கள் குழாயை திறக்கிறீர்கள். முதலில் என்ன வரும்? சுத்தமான நீர் வராது. முதலில் அழுக்கு நீர் வரும். கெட்டியான பொருட்கள் வெளியேறும். அந்த அழுக்கு முழுவதும் போன பிறகுதான் சுத்தமான நீர் பாயும். உங்கள் மூளையிலும் இதுதான் நடக்கிறது. கதவு திறந்த பிறகு முதலில் கோழை வெளியேறுகிறது. கோழை என்றால் நச்சு கழிவு ஆகும். நரம்பு செல்கள் வேலை செய்யும் போது உருவாகும் கழிவுப் பொருளாகும். நவீன அறிவியல் இதை பீட்டா அமிலாய்டு என்று சொல்கிறது. காகபுஜண்டர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார், எமன் கோழை என்று. மரணத்தின் சளி அகற்றாவிட்டால் கொல்லும் என்று எழுதி வைத்தார். இந்த கோழை வெளியேறும்போது சளி வடியும். மூக்கிலிருந்தும் தொண்டையிலிருந்தும் வரும். துப்ப வேண்டும். இதுதான் முதல் படி, கழிவை அகற்றுவது. கோழை வெளியேறிய பிறகுதான் அமிர்தம் பாய்கிறது. உங்கள் மூளையைச் சுற்றி ஒரு திரவம் இருக்கிறது. நவீன அறிவியல் இதை செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட் என்கிறது. சித்தர்கள் இதை அமிர்தம் என்றார்கள். இந்த திரவம் மூளையில் தேங்கியிருக்கும் நச்சுக்கழிவுகளை கழுவி அகற்றுகிறது. காகபுஜண்டர் இதை உச்சி நீர் என்றார். தாயைப் போல மூளையை பாதுகாக்கிறது என்று எழுதினார். இங்கே ஒரு முக்கியமான விஷயமாகும். கோழையும் அமிர்தமும் ஒரே பொருள் அல்ல. கோழை உருகி அமிர்தமாக மாறவில்லை. கோழை என்பது கழிவு. அமிர்தம் என்பது சுத்திகரிக்கும் திரவமாகும். கோழை என்பது நோய். அமிர்தம் என்பது மருந்து ஆகும். முதலில் கழிவை அகற்ற வேண்டும். அதன் பிறகுதான் அமிர்தம் நிரம்பும். இதுதான் வரிசை. இப்போது முழுச் சூத்திரத்தையும் பாருங்கள். ஐந்து படிகள் உள்ளன. முதல் படி கும்பகமாகும். மூச்சை நிறுத்தி பிடிக்கிறீர்கள். ஆற்றல் கசிவு நிற்கிறது. போர் விளைவு மூலம் கூடுதல் ஆக்சிஜன் கிடைக்கிறது. இரண்டாவது படி அழுத்தம் உருவாகிறது. கீழிருந்து மேலே அழுத்தம் கூடுகிறது. Adenoid gate valve திறக்கிறது. மூன்றாவது படி கோழை வெளியேறுகிறது. சளி மூக்கிலிருந்தும் தொண்டையிலிருந்தும் வருகிறது. கழிவை அகற்றுவது. துப்ப வேண்டும்.
நான்காவது படி. அமிர்தம் பாய்கிறது. மூளை சுத்தமாகிறது. செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட் நச்சு கழிவுகளை அகற்றுகிறது. ஐந்தாவது படி. மனதை எங்கே நிறுத்துகிறீர்களோ அங்கே ஆற்றல் செல்கிறது. வாசி எங்க போகுதோ அங்கதான் மனசு நிற்கும். மனசு எங்க நிக்குதோ அங்கதான் வாசி போகும். மூளைக்கு மட்டும் அல்ல, மனம் எங்கே நிற்கிறதோ அங்கே ஆற்றல் போகிறது. இதை வங்கி கணக்கு போல நினைத்துக் கொள்ளுங்கள். கும்பகம் என்றால் பணம் மிச்சப்படுத்துவது, வீணாகிக் கொண்டு இருந்த ஆற்றலை மீட்பது ஆகும். gate valve திறப்பது என்றால் வங்கிக் கணக்கு திறப்பது, பணம் போக ஒரு வழி உருவாவது ஆகும். கோழை அகற்றுவது என்றால் பழைய கடனை அடைப்பது. முதலில் கழிவை நீக்க வேண்டும். அமிர்தம் பாய்வது என்றால் புதிய முதலீடு. சுத்தமான மூளையில் ஊட்டச்சத்து நிரம்புவது ஆகும். மனதை நிறுத்துவது என்றால் பணத்தை சரியான இடத்தில் செலுத்துவது ஆகும். ஐந்தும் சேர்ந்ததுதான் முழுமையான சூத்திரமாகும். கும்பகமில்லாமல் மிச்சப்படுத்த பணமே இல்லை. கதவு இல்லாமல் பணம் போக வழியே இல்லை. கோழை போகாமல் அமிர்தம் நிரம்பாது. மன ஒருமைப்பாடு இல்லாமல் திசையே இல்லை. இதுதான் முதல் ஐந்து காணொளிகளின் சாரமாகும். முதல் காணொளியில் வாசி என்ன என்று பார்த்தோம். எட்டு உள்ளே, பன்னிரண்டு வெளியே, ஆற்றல் கசிகிறது. இரண்டாவது காணொளியில் எட்டிரண்டு என்ற குறியீட்டை பார்த்தோம். எட்டும் இரண்டும் பத்து, பத்தாம் வாசல், அடினாய்ட் பகுதி. மூன்றாவது காணொளியில் போர் விளைவை பார்த்தோம். மூச்சை நிறுத்தினால் ஆக்சிஜன் இரட்டிப்பாக கிடைக்கிறது. நான்காவது காணொளியில் adenoid gate valve பார்த்தோம். கும்பக அழுத்தம் இந்த கதவை திறக்கிறது. ஐந்தாவது காணொளியில் அமிர்தத்தை பார்த்தோம். முதலில் கோழை வெளியேற்றமாகும். கழிவை அகற்றுவது, சளியை துப்புவது. அதன் பிறகுதான் அமிர்தம் பாய்கிறது. மூளை சுத்தமாகிறது. ஒவ்வொன்றும் ஒரு புதிர்த்துண்டு ஆகும். ஐந்தையும் சேர்த்தால்தான் முழுப்படம் தெரியும். இன்று அந்த முழு படத்தை எளிமையான உவமைகளால் பார்த்தோம். இது ஆரம்பம் மட்டுமே. ஒளி உடலுக்கான பயணத்தில் இன்னும் பல படிகள் இருக்கின்றன. முக்கியமான எச்சரிக்கை: இது தகவல் மட்டுமே, பயிற்சி அல்ல. நல்ல குருவா என்று பார்த்து சேருங்கள். இந்த காணொளி பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். வாசி அறிவோம், வளம் பெறுவோம். நன்றி. Quantum Siddhar.